ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் பக்தி இரண்டாக சொல்கிறார்கள். அமைதியை காத்து அடையும் பக்தி சிவமய பக்தி என்பார்கள். போராடி வெற்றிகள் பெறும் பக்தி முருக பக்தி என்பார்கள். இந்த கலியுகத்தில் போராடிதான் ஒவ்வொரு செயலையும் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைமைக்கு மனிதர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அதனால்தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மனிதர்கள் போராடி வெற்றி பெற வேண்டும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டார்கள். ஏனென்றால் அதர்மம் தலை தூக்குவதால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன்.